Hello viewers, TNPSC மேக்ஸில் ஆட்கள் நாட்கள் TimeandWork sum பார்க்க போகிறோம். அதில் பார்ட் 1. மோகன் ஒரு வேலையை 10 நாட்களிலும் ரமேஷ் அதே வேலையை 15 நாட்களிலும் தனித்தனியாக செய்து முடிப்பார்கள். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஸோ மோகன் வந்து ஒரு வேலையை வந்து 10 நாளில் செஞ்சு முடிப்பான். ஓகேங்களா? ஸோ அப்போ மோகன் வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ மோகன் வந்து அவன் ஒரு நாள் செய்கிற வேலை எவ்வளோ அப்படின்னா 10ல் ஒரு பங்கு. அதேமாதிரி ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளில் அந்த வேலையை முடிப்பான். அப்போ அவன் ஒரு நாள் எவ்வளோ வேலை செய்வான்னா 15ல் ஒரு பங்கு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும், ரெண்டுத்தையும் கூட்டினோம். 1/10 ப்ளஸ் 1/15. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா, ஸோ ரெண்டுத்தையும் பெருக்குன்னா 150. ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 15 ப்ளஸ் 10. ஸோ அப்போ நமக்கு 150. ஸோ 25. ஸோ 25க்கு 150 வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் டைம் வரும். ஸோ 1 டைம் பை 6. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை ரெசிப்ரோக்கல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா 6 நாட்களில் அந்த வேலையை முடிப்பாங்க. 6 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு பக்கத்திலும் 35 வரிகளை கொண்ட புத்தகத்தில் மொத்தம் 120 பக்கங்கள் இருக்கணும். அதே செய்தியை ஒவ்வொரு பக்கத்திலும் 24 வரிகள் இருந்தால் மொத்த பக்கம் என்னவாக இருக்கும்? அதாவது ஒரு பக்கத்துக்கு 35 வரி இருந்துச்சுன்னா அந்த புக்கினுடைய பக்கம் வந்து 120 பக்கம் வந்துடுது. இப்போ வரிகளை குறைச்சிடறாங்க. 35 வரின்றது 24 வரிகளாக இருது. அப்போ பக்கம் என்ன ஆகுனா புக்கினுடைய பக்கம் அதிகமாகும் இல்லைங்களா? ஸோ அதை தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரிகள் பக்கம். ஃபஸ்ட்டு 35 வரி இருக்குது. ஸோ அதுக்கு 120 பக்கம். இப்போ 24 வரி இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பக்கம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போது வரிகளின் எண்ணிக்கை அதிகமாகும் போது, வரிகள் எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா பக்கம் வந்து என்ன ஆகும்னா குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மாறல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எதிர்மாறல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுத்துடைய மதிப்பு அதிகமாகும் போது இன்னொன்று வந்து குறையிறது, இல்லை ஒன்று குறையும் போது இன்னொன்று வந்து அதிகமாகிறது. ஸோ அப்படி இருந்தால் அது எதிர்மாறல் சொல்லுவீங்க. வரிகளை அதிகப்படுத்திட்டே போனோம்னா ஒரு பக்கத்தில் 35 வரின்றது 40 வரி ஆகுனா இன்னும் பக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். இல்லை வரிகளை கம்மி பண்ணோம்னா பக்கம் அதிகமாகும். ஸோ அப்போ இது வந்து எதிர்மாறல் சொல்லுவோம். அப்போ எதிர்மாறலாக இருந்தால் என்ன பண்ணணும், அப்படியே இருக்கிற டேர்ம் அப்படியே இதை அப்படியே பெருக்கணும். 35 இன்ட்டு 160 ஈக்குவல் டு இதையும் அப்படியே பெருக்குங்க, 24 இன்ட்டு எக்ஸ், 24 இன்ட்டு எக்ஸ். ஸோ நம்ம எக்ஸ் தான் வேணும் இல்லையா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 24 மணி வகுத்தில் ஆகிடும், 35 இன்ட்டு 120 பை 24. ஸோ இதுதான், இது சிம்பிளை பண்ணி நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது பிள்ளை அடிக்கலாம். 6 நாங்க 24. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 6 2 12, இந்த 0 20. மறுபடியும் இதை அடித்தோம்னா 5. ஸோ அப்போ 35 இன்ட்டு 5. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 175. அப்போது 175 பக்கம் நம்ம 24 வரிகளாக மாற்றணும்னா அப்போ பக்கம் வந்து 175 பக்கமாக நமக்கு மாறும் அந்த புத்தகத்தினுடைய பக்கம். அடுத்தது 7 ஆட்கள் ஒரு வேலையை 52 நாட்களில் முடிப்பர். 13 ஆட்கள் அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பர்? அதாவது ஆட்கள் நாட்கள், அதாவது 7 பேர் 52 நாட்களில் முடிப்பாங்க அந்த வேலையை. இப்போ 13 பேர் எவ்வளோ நாளில் முடிப்பாங்க? இதுவும் எதிர்மாறல் தான். ஸோ ஆட்கள் வந்து அதிகமாகும் போது அப்போ நாட்கள் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்கள், ஏன்னா இப்போ வேலை செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை நம்ம அதிகமாக வைக்கும்போது என்ன ஆகும்னா சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. ஸோ அப்போ நாட்கள் குறைய ஆரம்பிக்கும். அப்போ இதுவும் வந்து என்னதுன்னா எதிர்மாறல். ஸோ எதிர்மாறல் அப்படின்னு சொன்னால் இதை அப்படியே பெருக்கிக்கலாம். 7 × 52 ஈக்குவல் டு இது ரெண்டுத்தையும் அப்படியே பெருக்கணும். இது ரெண்டுத்தையும் அதேமாதிரி பெருக்கி என்ன பண்ணலாம்னா அப்படியே ஈக்குவல் பண்ணணும். ஸோ 13 × எக்ஸு. அப்போது நமக்கு எக்ஸ் தான் வேணும் இல்லைங்களா? ஸோ அப்போ 7 × 52 by 13 equal to X. So 13 கிடைச்சுன்னா 4. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 28. ஸோ அப்போது ஆட்கள் அதிகமாகும் போது என்ன ஆகுனா நாட்கள் வந்து 52 நாட்களில் முடித்த வேலையை இப்போ வந்து 28 நாட்களில் முடிச்சு வச்சுருவாங்க. அப்போ 28 நாட்களில் வந்து முடிப்பாங்க. நாட்கள் TimeandWork பார்க்குறோம். அதில் பார்ட் 2. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எக்ஸ் நபர் ஒரு வேலையை 8 நாட்களிலும் எக்ஸ் பிளஸ் 4 நபர்கள் அதே வேலையை 6 நாட்களிலும் முடித்தால் எக்ஸின் மதிப்பு காண்க. அதாவது ஆட்கள் நபர், இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள். ஸோ எக்ஸ் நபர்கள் வந்து எத்தனை நாள் முடிக்கிறாங்க? 8 நாளில் முடிக்கிறாங்க. எக்ஸ் பிளஸ் நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் முடிக்கிறாங்க அப்படின்னா இந்த எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஸோ ஆட்கள் நாட்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எதிர்மாறல். ஸோ எதிர்மாறல் அப்படின்னும் போது இது ரெண்டுத்தையும் அப்படியே பெருக்கலாம். எக்ஸ் இன்ட்டு 8, இது ரெண்டுத்தையும் அப்படியே பெருக்கிக்கலாம். இதையும் அதே மாதிரி பெருக்கிக்கலாம். Equal to x plus 4 into 6. ஓகேங்களா? So x into 8 equal to, so இதை மல்டிப்ளை பண்ணுங்கள். 6x plus 6 24, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணும். இப்போ இது 8x, இந்த ப்ளஸ் 6x போனால் மைனஸ் 6x equal to 24. So 8ல் 6 நம்ம வந்து கழிச்சோம்னா அப்படின்னா 2x equal to 24. So அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டுக்கும் 24 கழிச்சா 12. அப்போ எக்ஸோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 12. ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை 6 நாட்களில் முடிப்பர். ஏ மட்டும் தனியாக அதே வேலையை 9 நாட்களில் முடிப்பார் எனில் பி மட்டும் தனியாக அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? நல்லா ஏவும் பியும், அதாவது ஏ பிளஸ் பி, ஏவும் பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை 6 நாட்களில் முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியாக செஞ்சாங்கன்னா 9 நாட்களில் முடிப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏ பிளஸ் பி இது வந்து ஒரு நாள் செய்கிற வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் வந்து ஒரு நாளில் செய்கிற வேலை வந்து பார்த்தீங்கன்னா 1/6. ஏ வந்து ஒரு நாளில் செய்கிற வேலை வந்து 9. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி மட்டும் தனியாக கேட்குறாங்க. அப்போது பி மட்டும். ஸோ அப்போ பி மட்டும்னா இது வந்து ஏவும் பி ரெண்டும் சேர்ந்து இருக்கு இல்லைங்களா? இதிலிருந்து இந்த ஏவோட வேல்யூ கழிச்சிடுங்க. 1/9 கழிச்சுட்டா நமக்கு ஆன்சர் வந்துடும். அப்போது 1/6 மைனஸ் 1/9, இதுதான் ஆன்சர் இதுக்கு. ஸோ இப்போ இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா ஆன்சர் 9,054. ஸோ குறுக்கு பெருக்கணும் 9 மைனஸ் 6, அப்போ 3/54. ஸோ 3க்கு 54க்கு அடிச்சோம்னா 1 பை ஸோ 18. அப்போ பி மட்டும் எத்தனை நாளில் முடிப்பான் அப்படின்னா 1/18 தலைகீழாக பார்த்தீங்கன்னா 18. பி மட்டும் 18 நாட்களில் அந்த வேலையை முடிப்பான். 18 நாட்கள் ஆகும். அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ள ஆட்கள் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் ஆகிறது. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை. ஸோ குறிப்பிட்ட எண்ணிக்கை அப்படின்னா நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஆட்கள் ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா 40 நாள். அதாவது ஒரு குறிப்பிட்டனா எக்ஸ் ஆட்கள் வேலை செஞ்சு 40 நாள் அந்த வேலையை முடிக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா 45 பேருக்கு அதிகமாக இருந்தால் அதனை முடிக்க 25 நாட்கள். அப்படின்னா இந்த எக்ஸா கூட ஒரு 45 கூட்டுறோம். அப்போ 45 கூடும்போது அப்போ 25 நாட்கள்லேயே முடிச்சிடறாங்கன்றாங்க. அப்படின்னா அந்த எக்ஸ் ஆரம்பத்தில் அந்த எக்ஸ் ஆட்கள் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மாறல். ஸோ இதை அப்படியே பெருக்கிக்கலாம். X into 40 equal to X plus 45 into 25. So x 40 X equal to இந்த 25 உள்ளே பெருக்கினீங்கன்னா 25 எக்ஸ் ப்ளஸ் 45 இன்ட்டு 25. ஸோ 45 இன்ட்டு 25 ஐ அஞ்சு 25, மீதி 2, ஐநாங்க 20, 22, ஐந்து 10, மீதி 1, 4 8 1 9. ஸோ 5 1 சாரி 2. ஸோ என்ன வருதுன்னா 1125. ஸோ 40 எக்ஸ், இந்த 25 எக்ஸ் இந்த பக்கம் தான் மைனஸ் 25 எக்ஸ் ஈக்குவல் டு 1125. ஸோ கழிச்சோன்னா 15 எக்ஸ் ஈக்குவல் டு 1125. ஸோ நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ 1125 நம்ம 15ஆல் வகுக்கிறோம். ஸோ 15இல் வந்து 1125 15ஆல் வகுங்க. ஸோ 15ஆல் வகுத்தோம்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 105, மீதி வந்து பார்த்தீங்கன்னா 75, 15 75. ஸோ நமக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 75 வருது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 75. Hello viewers, TNPSC மேக்ஸில் ஆட்கள் நாட்கள் TimeandWork sum பார்க்க போகிறோம். அதில் பார்ட் 3. ஒரு ஒப்பந்ததாரர் ஒரு வேலையை செய்து முடிக்க தன்னுடைய ஆட்களை அனுப்புகிறார். அவர்கள் 9 நாட்களில் அவ்வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறார். ஆனால் அவர்களில் 6 பேர் ஊருக்கு சென்று விட்டனர். எனவே அவ்வேலையை மீதமுள்ள ஆட்கள் 15 நாட்களில் செய்து முடிக்கிறார்கள் எனில் அவர் அனுப்பிய ஆட்கள் எத்தனை பேர்? ஸோ ஆட்கள் நாட்கள். அவர் எத்தனை பேர் அனுப்புறாருன்னா தெரியல, எக்ஸு. ஆனால் எத்தனை நாளில் முடிக்கணும்னு அனுப்புறாருன்னா 9 நாட்களில் வேலையை முடிக்கணும்னு அனுப்புறாரு. அடுத்தது எக்ஸ் மைனஸ் 6 பேர் வந்து ஊருக்கு சென்றுட்டாங்க. அப்போ அவர் அனுப்புனது எக்ஸு, அதில் எக்ஸ் மைனஸ் 6, 6 பேர் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அப்போனா அந்த மொத்தம் அனுப்புன நாள்லேருந்து 6 பேர் கழிச்சாச்சு. அப்போ கழிச்சதுனால அவங்க எத்தனை நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னா 15 நாட்களில் முடிக்கிறாங்க. ஸோ இந்த ஆட்கள் நாட்கள் வந்தாலே இந்த எதிர்மாறல் இல்லைங்களா? ஸோ எதிர்மாறல்னா அதை அப்படியே பெருக்கிக்கலாம். X into 9 equal to X minus 6 into 15. So 9x equal to இந்த 15 உள்ள பெருக்குன்னா 15x minus 90. So இப்போ இந்த 15, இந்த மைனஸ் 90 இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 90 ஆகிடும். இந்த 15x, இந்த மைனஸ் 1 ப்ளஸ் 9x அந்த பக்கம் மைனஸ் 9x. So 15இல் 9x less பண்ணிங்கன்னா நமக்கு வந்து 6x, 6x equal to 90. So 6x equal to 90. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 90 by 6. So X equal to 15. So அவர் அனுப்பின ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா 15 ஆட்கள். அவர் 15 ஆட்கள் அனுப்பியிருக்காரு. அதில் 6 பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. அப்போ மீதி இருக்கிற 9 பேர் தான் அந்த 15 நாட்களில் அந்த வேலையை முடிச்சிருப்பாங்க. அடுத்து செகண்ட் சம். 112 மீட்டர் நீளமுள்ள ஒரு சுவரை 115 மீட்டர் நீளமுள்ள ஒரு சுவரை 20 ஆட்கள் 6 நாட்களில் கட்டி முடித்தனர். இதேபோல் 25 ஆட்கள் 3 நாட்கள் எவ்வளவு சுவரை கட்டி முடிப்பர்? அதாவது ஆட்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள், வேலை, அந்த ஒரு வேலையை வந்து செய்து முடிக்கிறாங்க. ஸோ எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 பேர் 6 நாளில் 112 மீட்டர் நீளமுள்ள சுவரை வந்து கட்டி முடிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது 25 பேர் 3 நாளில் எவ்வளோ சுவரை கட்டி முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணணும், இந்த மாடலில் மூணு டேட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. ஆட்கள், நாட்கள், வேலை கொடுத்துருக்கனால இப்போ முதல்ல அந்த ஆட்களை வேலையை கூட கம்பேர் பண்ணுங்கள். இது நேர்மாறலா எதிர்மாறலா பாருங்கள். ஸோ ஆட்கள் வேலை. ஸோ ஆட்கள் அதிகமாகனா நமக்கு என்ன ஆகுனா, ஸோ வேலையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலையை செய்யலாம். நம்ம ஆட்கள் அதிகமாக, அப்போ ஆட்களை குறைச்சின்னா கம்மியான வேலை. அப்போ இது வந்து ரெண்டும் நேர்மாறல், ரெண்டுமே அதிகரிக்கும், இல்லைன்னா ரெண்டுமே குறையும். ஆனால் ஆட்கள் நாட்கள் வந்து எதிர்மாறல். அப்போ இது ரெண்டும் எதிர்மாறல்ன்றதுனால இதை அப்படியே பெருக்கிக்கலாம். ஸோ 20 இன்ட்டு 6 ஈக்குவல் அதே மாதிரி என்ன பண்ணலாம்னா 25 இன்ட்டு 3. ஓகேங்களா? ஸோ 20 இன்ட்டு 6 பை அதுக்கு நேராக என்ன இருக்குது, வேலை வந்து 112 கீழே போட்டுடுங்க. இங்கே வந்து எக்ஸ் போட்டுக்கணும். ஸோ இதை சிம்பிளை பண்ணால் நமக்கு எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்ம எக்ஸ் தான் வேணும் இல்லைங்களா? ஸோ எக்ஸை குறுக்கு பெருக்கு பண்ணுங்கள். ஸோ எக்ஸ் இங்கே வந்துடும். இந்த 112 குறுக்கு பெருக்கு 25 இன்ட்டு 3 இன்ட்டு 112 பை 20 இன்ட்டு 6. ஸோ இதெல்லாம் கேன்சல் ஆகும் பாருங்கள். ஸோ 5 அப்புறம் 5 5 25, 4 5 20.
அதே மாதிரி இந்த 3க்கு இதுக்கு அடித்தா 2, ரெண்டுத்துக்கும் அடித்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 56 வரும். இதுக்கு ரெண்டுத்துக்கும் அடித்தோம்னா 14 வரும். ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 14. So X equal to 14, இது ஒரு 5 இருக்குது. ஸோ 14, அப்போ 60. அப்போது எவ்வளோ வேலை முடிச்சிருப்பாங்கன்னா 60 மீட்டர் நீளமுள்ள சுவரை வந்து கட்டி முடிச்சிருப்பாங்க. எத்தனை நாளில்? 25 பேர் வந்து 3 நாட்கள் வேலை செஞ்சுருந்தா. அடுத்தது 6 ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றிற்கு 10 மணி நேரமும் 10 மணி நேரம் வேலை செய்தால் 24 நாட்களில் செய்து முடிப்பார். அதாவது 6 ஆண்கள், அதாவது ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணி நேரம், எவ்வளோ மணி நேரம் வேலை செய்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, டைம் கொடுத்துருக்காங்க மணி நேரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள். ஸோ ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆண்கள் எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க, எவ்வளோ மணி நேரம் அப்படின்னா 10 மணி நேரம் வேலை செஞ்சால் 24 நாளில் முடிப்பாங்க. அதே மாதிரி 9 ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சால் எவ்வளோ நாளில் முடிப்பாங்க. ஸோ இதுதான் கொஷின். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்களை ஆட்கள் நாட்கள் இல்லைங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து என்ன பண்ணலாம், நம்ம இது பண்ணிக்கலாம். 6 இன்ட்டு, ஸோ எத்தனை மணி நேரம், 10 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, இன்ட்டு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஈக்குவல் டு, அதே மாதிரி இந்த 9 இன்ட்டு 8 இன்ட்டு எக்ஸ், இது மூணுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெருக்கிட்டோம். இது மூணுத்தையும் பெருக்கி அதே மாதிரி அது மூணுத்தையும் பெருக்கி ஈக்குவல் பண்ணுறோம். ஸோ நம்ம எக்ஸ் தான் வேணும் இல்லைங்களா? ஸோ இப்போ 6 இன்ட்டு 10 இன்ட்டு 24 பை இந்த 9 8 வந்து வகுத்தில் கொண்டு வந்துடலாம். ஸோ வகுத்தில் ஆகிடும். ஸோ இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். எக்ஸ் ஈக்குவல் டு ஸோ 3 2 3 3 9, இதில் அடிச்சோம்னா 8. ஸோ 8 8 அடிச்சிட்டோம்னா அப்போ 20. அப்போது அந்த இதுவை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 நாட்கள் ஆகும். ஸோ 20 நாட்களில் செஞ்சு முடிப்பாங்க.